நெல்லிக்காய் ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் பார்க்கலாம். மூணு பேருக்கு தேவையான அளவு மெஷர்மெண்ட் பார்க்கலாம். அதுக்கு மொதல் நாலு நெல்லிக்காய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு இஞ்சி சின்னது, தேவையான அளவுக்கு சுகர், ஒரு பிஞ்ச் சால்ட். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஃப் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாமே இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்க்கறதுனால அது வந்து ஹேருக்கும் நல்லது. முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா முடி வந்து நிறையா கருகருன்னு நல்லா வளரும். நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால கண்ணுக்கு நல்லது, கண்ணு நல்லா தெரியும். ஸ்டோன் எலும்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும். வயசானவங்களுக்கு கை கால் சுருக்கம் அந்த மாதிரி இருக்கிற சுருக்கம் வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால கை கால் சுருக்கம் வராது. ஸ்கின் வந்து எப்பயும் இளமையோட நல்லா பொலிவாக வரும் இருக்கும். நல்லா கண்ணு நல்லா தெரி தெளிவாக தெரியும். கை கால் சுருக்கம்லாம் வராது. நிறைய மருத்துவ பயன் இதில் நெல்லிக்காயில் இருக்கு. இப்போ இந்த நெல்லிக்காய் எப்படி அரைக்கிறது, ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காயை உள்ளே போட்டுக்கலாம். இஞ்சி சின்ன பீஸ் இஞ்சி உள்ளே போட்டுக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். மூணு பேருக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு ஸ்டெயினர் எடுத்து ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. ரத்த சோகை இருந்துச்சுன்னா ரத்த சோகை சரியாயிரும். முடிக்கு நல்லது. கருவேப்பிலை சேர்க்கறதுனால ஹேர் வந்து முடி உதிராமல் நல்லா நிறைய கருகருன்னு நிறைய அடர்த்தியாக நல்லா வளரும். ரத்த சோகை சுகர் இருந்துச்சுன்னா சுகர் வந்து குறைச்சிரும். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு வடிகட்டி. இப்போ சக்கை நமக்கு தேவையில்லை, சக்கையை கீழே போட்டுடலாம். லெமன் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் லெமன் உள்ளே சேர்த்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் அடிக்கடி சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து சுகர் சுகர் இருந்தாலும் சுகர் கண்ட்ரோல் ஆகும். ப்ரெஷர், நரம்பு தளர்ச்சி எதுவுமே வராது. எல்லா வியாதியும் இந்த நெல்லிக்காய்க்கும் லெமனுக்கும் வந்து எல்லா வியாதியும் கட்டுப்படுத்தக்கூடியது. இதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்குவோம்.
இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வாட்டர் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு போதுமான்னு பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சுகர் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சேவ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, நெல்லிக்காய், லெமன் மிக்ஸ் பண்ணி போட்ட சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.